தக்காளி அரிக்க போகிறோம்.
வெங்காயத்தை வெட்டிக்கலாம்.
பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதை கொஞ்சம் நம்ம வேக வச்சுக்கணும் தாளிச்சாவுக்காக. கொஞ்சம் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கசகசா, ஒரு கறிப்பட்டை, ஜீரகம் கொஞ்சம், அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் தக்காளி இதில் மிக்ஸ் பண்ணி அரைச்சிருக்கிறோம். கிராம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஒரு பாக்கெட்டு டால்டா சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்ச காய்கறிகளை போடுறோம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது.
பச்சை மிளகா போட்டுக்கிறோம்.
வெங்காயம் சேர்த்துக்காச்சு. கருவேப்பிலை இப்போ ஊற்றுறோம். நல்லா வாடைக்கு நல்லா நல்லா கிண்டிக்கணும். எல்லாம் இந்த பன்னீர் வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். தக்காளி வந்து மசிச்சு அரைச்சாச்சு. அரைச்ச தக்காளி இது போட்டாச்சு.
ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். புலாவ் சாப்பாடு ரெடி. அடுத்து கிரேவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கிரேவிக்கு தேவையான
சிறிதளவு ஜீரகம், கறிப்பட்டை, கசகசா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் நம்ம தக்காளியை நல்லா மசிய வச்சு போட்டிருக்கோம்.
அது லேசாக அலசிக்கிட்டோம். அதில் ஊற்றி
சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் மல்லி புதினா அடுத்து சேர்க்குறோம்.
கரம் மசாலாப்பா கொஞ்சம் தம்பி, தேவையான அளவு உப்புப்பா, மிளகு தூள் தம்பி, பட்டை வேலு, பட்டை குணா, பட்டை சிலுக்கு.
சிறிதளவு பச்சை மிளகா.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. லெவலாக ஊற்றணும். சிக்கன் மசாலாவை போட்டுப்போம். தேவையான அளவுக்கு ஆச்சி மசாலா தூள் கொட்டிங்க. கொஞ்சம் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் கொட்டிப்போம்.
மஞ்சுமால் பாய்ஸே சமையல் ரெடி ஆயிட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்து சொல்லிடலாம்.
உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.